முதல்ல 4 கோடி தலைவன் தானே தலைவன் கலைஞர்னு நாங்க சொல்லுவோம். இப்ப 8 கோடியின் தானே தலைவர் ஸ்டாலின் சொல்றோம். மக்கள் தொகை அதிகமாகும் போது கொலை கொள்ளெல்லாம் நடக்கத்தானே செய்யும். அங்கங்க ஒண்ணு நடந்தா நாங்க என்ன செய்யறது அப்படின்னு சொல்றாரு. அதே ரகுபதி என்ன சொல்றாரு? சமூக நீதியின் காவலன் ராமன், அவரின் வழிதான் திராவிட ஆட்சி நடைபெறுகிறது என்று சொல்கிறார். ஒரு விதத்தில் ஒப்புக்கொண்டதற்கு நன்றி. ஆனால் எந்த ராமனுக்கு செருப்பு மாலை வீசினாரோ உங்களது ஈவே பெரியசாமி, அவரை கண்டிக்க நீங்கள் தயாரா என்று நான் கேட்கிறேன். அந்த கண்டனத்தை நீங்கள் உடனே தெரிவிக்க வேண்டும். சரி, அவர் சொல்லிட்டார். ஒருத்தர் சொன்ன ஒருத்தர் கேட்க மாட்டார்ன்றது சிவசங்கர், டிரான்ஸ்போர்ட் மினிஸ்டர், அவர் திருவாய் மலர்ந்து இருக்கிறார். என்ன சொல்றாருன்னா, ராமனை யாரும் பார்த்ததில்ல, ராமன் இருந்ததற்கு எந்த அடையாளமும் இல்ல, அதனால ராமன் இருந்தாரா இல்லையா என்பதற்கு உறுதி கிடையாது, அதனால ராமர் கோயிலுக்கு யாரும் போகாதுங்க. எனக்கு என்ன தோணுச்சுன்னா, ஒருவேளை சிவசங்கர்னு அவங்க அப்பா எதுக்கு பேர் வச்சாரு? இந்த குழந்தை பிறந்த உடனே சிவன் முன்னால தோன்றி நான் இருக்கேன்பா, அதனால நான் இருக்கிறேன் உனக்கு தெரிவிச்சிட்டேன்பா, அதனால நீ பேர் வைக்கன்னு சொன்னாங்களா? ஆக உங்க முப்பாட்டனுக்கு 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 நீங்க பார்த்திருக்கீங்களா? நான் கேட்கிறேன், உங்கள் கட்சியிலேயே KKSSR Ramachandran ஒருத்தர் இருக்கிறார், அவருக்கு ஏன் பேர் வந்தது? ஏன் நீங்கள் எல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறீர்களே இவரால் தான் தமிழகம் உயர்ந்தது என்று? பெரியாரை பத்தி சொல்லும் போது சொல்றாங்க அவர் தான் எல்லாவற்றிற்கும் விதை விதைத்தார் என்று. நான் சொல்றேன், இல்லை, எங்கள் இந்து மதத்தில் இருக்கின்றதை போல சமூக நீதியை அதற்கு பின்னால் வந்தவர்கள் யாரும் நிலைநிறுத்தவில்லை என்பதை தெளிவாக சொல்கிறோம். ஆக அவருக்கு ஏன் ராமசாமின்னு பேர் வச்சாங்க? ராமன் இல்லைன்னா ராமசாமின்னு பேர் வச்சிருக்க மாட்டாங்களா? ராமேஸ்வரம் ஏன் தமிழ்நாட்டுல இருக்கு? ராமநாதபுரம் ஏன் தமிழ்நாட்டுல இருக்கு? அயோத்தியா பட்டினம் ஏன் தமிழ்நாட்டுல இருக்கு? ஆக ராமனை எது வேண்டுமானாலும் பேசலாம் என்று நினைக்கிறார்கள். இல்ல ஒண்ணு சொல்றாங்க, ராமர் கோயில் இருக்கிற இடத்திலேயே பிஜேபிக்கு ஓட்டு கம்மியாயிடுச்சு. நாங்க ஓட்ட நினைச்சு நாங்க ராமரை கும்பிடுறது இல்லைங்க. நீங்க ஓட்ட நினைச்சு மக்களை கும்பிடுறீங்க. நாங்க மக்களையும் ஓட்டை நினைத்து கும்பிடுவதில்லை, ராமனையும் ஓட்டை நினைத்து கும்பிடுவதில்லை. இந்த தேசத்தை, இந்த நாட்டை, இந்த உலகத்தை பாதுகாப்பவன் ராமன். அதற்காக நாங்கள் ராமனை கும்பிடுகிறோம். இன்று வரை சொல்கிறோம், அந்த ராமனால் தான் இன்று பாதுகாக்கப்படுகிறது. ஆனால் நீங்கள் வாய்க்கு வந்து எதை வேண்டுமானாலும் பேசிக் கொண்டிருப்பீர்கள். தமிழகத்தின் பெயர் பட்ஜெட்ல இல்லையா? தமிழக பட்ஜெட் தாக்கல் செய்யப்படுது. திருநெல்வேலிக்கு இது, தூத்துக்குடிக்கு இது, மதுரைக்கு இது, ராமநாதபுரத்துக்கு இதுன்னு என்னைக்கான தமிழ்நாட்டு பட்ஜெட் தாக்கல் செய்திருக்கிறாங்களா? இல்ல.